Welcome back to my channel. ஹோட்டலில் ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் நம்ம kesari சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சாஃப்டில் நம்ம வீட்லேயே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் விட்டுட்டு 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு வரும். அந்த டைமில் ஃபுட் கலர், எல்லோ கலர் இல்லை ஆரஞ்சு கலர் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இருந்தால் கொஞ்சம் சேர்த்துட்டு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹாட் வாட்டர் இல்லை, நார்மல் வாட்டர் தான் நான் இப்போ சேர்க்குறேன். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் நல்லா கலந்து விட விட இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா சாஃப்டாகிடும். ஒரு நிமிஷத்துக்கு இது கலந்து நல்லா விட விட இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக ஆனதுக்கப்புறமா 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 கப் ரவைக்கு 1 கப் அளவு சர்க்கரை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஸ்வீட் நல்லா சாப்பிடுவீங்கன்னா 1.25 கப் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஃபுல்லாக சுகர் நல்லா மெல்ட் ஆகும். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ 2 ஏலக்காவை நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சாஃப்ட் ஆகிடும், கொஞ்சம் கூட லம்ஸ் இருக்காது. அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பேன் ஒன்று வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் எண்ணெய் சேர்த்தோம், இப்போ 1/4 கப் நெய் சேர்த்தோம். டோட்டலாக 1/2 கப் அளவு நெய்யும் ஆயிலும் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் டோட்டலாகவே 1/4 கப் கூட எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துட்டு நல்லா திரும்ப இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு இப்போ அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் இது அதே சாஃப்டில் இருக்கும். நான் 1 hour கழித்து இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதை மாதிரி எடுத்து காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.